வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் முதன் முறையாக சேலம் சிட்டி ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட் சின்ன திருப்பதி பெருமாள் கோவில் அருகில் மணியக்கவுண்டர் லைனில் அமைந்துள்ளது. இந்த புதிய விளையாட்டு மைதானத்தை சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சேலம் மாநகராட்சி துணை மேயர் சாரதா தேவி, 8வது கோட்ட கவுன்சிலர் மூர்த்தி, 12வது கோட்ட கவுன்சிலர் சங்கீதா நீதிவர்மன், 13வது கோட்ட கவுன்சிலர் ராஜ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சேலம் சிட்டி ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் ஸ்ரீமான் கூறுகையில், நான் 3 வருட காலமாக குழந்தைகளுக்கு ஃபுட்பால் பயிற்சி அளித்து வருகிறேன். தற்போது எங்களது விளையாட்டு மைதானத்தில் 5 வயது முதல் 15 வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு ஃபுட்பால் பயிற்சி அளிக்கிறேன். இதில் பெரியவர்களுக்கு பாக்ஸ் கிரிக்கெட் டோர்னமெண்ட் மற்றும் கார்பரேட் டோர்னமெண்ட் போன்றவை நடைபெறுகின்றன. சேலம் சிட்டி ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டில் விளையாடுபவர்கள் புக் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம். விளையாடுவதால் உடல் நலம், ஆரோக்கியம், மனம் அமைதி ஏற்படும் என்று தெரிவித்தார்.